நான் வந்து கோயம்புத்தூர் மகிழார் நீதிமன்றத்துடைய சிறப்பு அரசு வழக்கறிஞர் மிஸ்ஸஸ் ஜிஷா. இன்றைக்கி எங்கள் நீதிமன்றத்தில் வந்து எங்களுடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் மிஸ்டர் we. Sundarraj அவர் வந்து ஒரு கேஸில் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அதாவது அக்யூஸ்டுக்கு வந்து ஆயுள் தண்டனை விதித்து நிறைய பிரிவுகளின் கீழே பதியப்பட்டிருக்கு வழக்கு. இருந்தாலும் அதில் 302 கொலை குற்றத்திற்கு வந்து ஆயுள் தண்டனை விதித்திருக்காரு. 10 நாளே ஆன குழந்தை, அந்த குழந்தை வந்து அக்யூஸ்டுடைய குழந்தை தான். அக்யூஸ்டும் அவருடைய மனைவி அந்த குழந்தை 3 பேரும் கோயில்பட்டியிலிருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தையை வந்து அவருக்கும் அந்த ஒய்ஃபுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்திருக்கு. அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆன விஷயம் அந்த ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு அவங்க அதை குறித்து கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து போயிட்டு இருந்ததுனால அவர் வந்து அந்த குழந்தை தனக்கே பிறக்கலன்னு சொல்லி சந்தேகப்பட்டு அந்த ட்ரெயினில் நைட் ஒரு 2:30க்கு திண்டுக்கல் கிட்ட வரும்பொழுது அந்த குழந்தைய வந்து ட்ரெயின்லேருந்து தூக்கி வீசிடுறாரு. அந்த குழந்தை அதனால அந்த குழந்தை இறந்துருது. அந்த பொண்ணை வந்து ஏற்கனவே அடித்து எல்லாம் துன்புறுத்தி இருந்தனால டெலிவரி ஆகி வித்தின் 10 டேஸ்க்குள்ளேயே நடந்ததுனால அந்த பொண்ணால் நிறைய ரெசிஸ்ட் பண்ண முடியல. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு லாட்ஜில் வந்து அந்த லேடியை கொண்டு போய் வச்சிருக்காரு. 3 டேஸ் அந்த லேடியை வந்து அந்த லாட்ஜுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருந்தாரு. தேர்டு டே வந்து அவர் டிஃபன் வாங்குறதுக்காக வெளியில் போகும்போது அவரோட ஃபோனை வந்து ரூம்குள்ளேயே விட்டுட்டு போனப்போ அந்த பொண்ணு அந்த ஃபோனை எடுத்து 100க்கு கால் பண்ணுறாங்க. அப்படி போலீஸ் வந்து ராமநாதபுரம் போலீஸ் வந்து அந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணி ஜிஹெச்சில் சேர்த்துட்டு அங்கேருந்து ஒரு இன்டிமேஷன் ரிப்போர்ட் மூலமாக எல்லாமே டீட்டெயில்ஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் வாங்கி ஃபர்தராக இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்து எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் இந்த மாதிரி அந்த ஆல்ரெடி ஒரு 10 டேஸ் முன்னாடி தான் கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து அந்த குழந்தை பிறந்ததும் எல்லாம் தெரிய வருது. இந்த ஒரு இவங்களுக்குள்ளே நடந்த இந்த ஆர்கியூமெண்ட்னால வந்து இந்த குழந்தைய வந்து ஒரு சந்தேகத்தின் பேரில் வந்து தூக்கி வீசி அந்த தனக்கே பிறக்கலன்னு சொல்லி இப்போ இது பண்ணியிருக்காங்க, தூக்கி வீசியிருக்காங்க. அதனால அந்த குழந்தை இறந்துருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரும் டோட்டலாக அந்த ரயில்வே கீமன்லேருந்து எல்லாத்தையுமே விசாரிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த அவங்களோட சேனல் வந்து ரொம்ப கிளியராக பண்ணியிருந்திருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லா எவிடன்சஸையும் மீன்ஸ் என்னெல்லாம் அவங்களால எடுக்க முடியுமோ எல்லா ஃபூட்டேஜ் அந்த மாதிரி டெக்னிக்கல் எவிடன்ஸ் எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஸோ கோர்ட்டில் வந்து நம்ம அந்த எவிடன்ஸ் எல்லாம் ப்ளேஸ் பண்ணதில் வந்து அந்த கோர்ட் வாஸ் சாட்டிஸ்ஃபைடு, அவங்களுக்கு வந்து இந்த எவிடன்ஸ் போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அந்த கேஸில் வந்து அந்த பொண்ணை உள்ளே வச்சு அடைச்சி அந்த அடித்து சித்திரவதை பண்ணதுக்கு 307ல் அவருக்கு 7 வருஷ தண்டனையும், இந்த குழந்தைய வந்து இப்போ ட்ரெயின்லேருந்து தூக்கி வீசினால அந்த குழந்தை இறந்ததுனால அதுக்கு வந்து 302ல் வந்து லைஃபும் கொடுத்துருக்காரு. இது ஒரு அரிதான வழக்கு. என்னென்னா அந்த பேபி 10 டேஸே ஆன பேபிங்கிறனால தூக்கி வீசி கிட்டத்தட்ட 4 டேஸ் கழித்து தான் வந்து போலீஸ் இந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணி கம்ப்ளைண்ட் எடுத்து எஃப்ஐஆர் போட்டு இதிலெல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க. அந்த குழந்தையுடைய சடலம் வந்து கிடைக்கப்படல. ரொம்ப ரேரஸ்ட் கேஸில் தான் வந்து சடலம் கிடைக்கப்படாத சுச்சுவேஷனில் கூட அந்த கோர்ட் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும்போது, ப்ராசிக்யூஷனுடைய எவிடன்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகும்போது நமக்கு இந்த மாதிரி கன்விக்ஷன்ஸ் கிடைக்குது. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கோர்ட் வந்து நம்மளுடைய எவிடன்ஸ் எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி அந்த சடலம் கிடைக்கலனா கூட அந்த 302ல் வந்து அந்த ஒஃபென்ஸ் வந்து கிளியராக மேட் அவுட் ஆகுது அப்படிங்கிறது வந்து கோர்ட் சாட்டிஸ்ஃபை ஆகி இன்னைக்கு வந்து இந்த கேஸில் வந்து அக்யூஸ்டுக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க.
இப்போ அந்த லேடி எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி?
அந்த பொண்ணு வந்து அந்த இங்கே சப்சிக்வெண்ட்டாக இந்த கம்ப்ளைண்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே கோயம்புத்தூர் ஜிஹெச்ல தான் வந்து அந்த பொண்ணை கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் 10 டேஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த ட்ராமாலேருந்து அதை வெளியே கொண்டு வரதுக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அந்த பொண்ணும் வந்து இங்கே டிப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இவருக்கு மேரேஜ் ஆன விஷயமே இந்த பொண்ணுக்கு லேட்டர் ஸ்டேஜில் தெரிஞ்சிருந்தனால அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃபையுமே இந்த கேஸில் வந்து ஒரு விட்னஸாக நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். அந்த பொண்ணு because அந்த பொண்ணு நிறைய ட்ராமாவில் வந்து இந்த இவரால் ட்ராமாவில் இருந்திருக்காங்க. அவங்க நிறைய இவர் மேலே கேஸ் ஆல்ரெடி போட்டிருந்திருக்காங்க. அந்த பொண்ணுடைய கேஸில் இவர் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பொண்ணை பிஃபோர் டெலிவரி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் அர்ஜென்ட்டாக கூப்பிட்டு வந்திருக்காரு. டெலிவரி இங்கே ஆகி திரும்ப கடையநல்லூரே கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த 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 பொண்ணும் வந்து இங்கே கிளியராக எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த கேஸ் ரெஜிஸ்டர் ஆகி நமக்கு கிடைச்ச ரிப்போர்ட்ஸ் பிரகாரம் பார்க்கும்போது ஆஃப்டர் இந்த கேஸ்லேருந்து பெயிலில் வெளியே போய் இவருடைய ஃபாதரையுமே மர்டர் பண்ணியிருக்காரு இந்த அக்யூஸ்ட் திருநெல்வேலியில். அதில் ஒரு 302 ரிப்போர்ட் ஆகி அவர் மேலே அந்த கேஸும் ட்ரையலுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போ
வேற ஏதாவது பெண்களை இது மாதிரி அவர் கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காரா? இல்லை
சரி, நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அந்த அந்த லேடி. ஏன்னா இந்த பொண்ணுக்கே வந்து இந்த டெலிவரி ஆகிற டைம் தான் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண விஷயமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க போலீஸோட வந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டாருன்னு தெரியும் போது வரும்போது தான் இவர் அந்த பொண்ணை கூப்பிட்டு வராரு. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அது போக இப்போ நம்ம கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எடுக்கும்போது இந்த நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் கேட்கும்போது தான் இந்த 302 இல்லாமல் ஒரு பாக்ஸோ கேஸு கூட அவர் வந்து அவர் மேலே சார்ஜ் ஆயிருக்கு, போக்சோவில் கூட சார்ஜ் ஆயிருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கு.
அது எங்கே சார்ஜ் ஆயிருக்கு?
எல்லாமே திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தான் சார். அந்த எஃப்ஐஆருமே நம்ம கோர்ட்டில் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். அதை குறிச்சுமே ஜட்ஜு வந்து சைட் பண்ணியிருக்கார் ஜட்ஜ்மெண்ட்டில். Though it is not relevant to this case, ஃபியூச்சருக்கு எதுக்காக தேவைப்படும்னு சொல்லி கூட ஒரு லைன் அதை பற்றி எழுதியிருக்கார் ஜட்ஜ்மெண்ட்டில். அதே மாதிரி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருடைய அந்த கார்பஸ் கிடைக்கிறக்காக வந்து எவ்வளோ தூரம் அவர் அந்த எஃபர்ட் எடுத்திருக்காரோ அதையும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க ஜட்ஜ்மெண்ட்டில். அப்ரிஷியேட் பண்ணி தான் சொல்லியிருக்கார்.
டெலிவரி எங்கே ஆச்சுங்க?
கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் ஆயிருக்கு.
அப்போ போகும்போது வீசிட்டாங்களா, வரும்போது வீசினாங்களா?
இல்லை, இந்த கோயம்புத்தூர் ஜிஹெச்லேருந்து டெலிவரி முடிச்சு இவங்க இங்கேருந்து திருப்பி இவங்க கடையநல்லூர் போகிறாங்க. போயிட்டு 13/5/2022 அன்னைக்கு வந்து ஃப்ரம் கோயில்பட்டி டு கோயம்புத்தூருக்கு ட்ரெயின் ஏறுறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வித் பேபியோட ஏறுறது நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். திருப்ப அதே மாதிரி இங்கே கோயம்புத்தூரில் வந்து வரும்போது குழந்தை இல்லாமல் இருக்கிறது, அது எல்லாமே எவிடன்ஸ் வந்து நம்ம டெக்னிக்கல் எவிடன்ஸ் எல்லாமே சப்போர்ட்டிவாக கொடுத்துருக்கோம்.
இந்த சடலமே கிடைக்காம ஜட்ஜ்மெண்ட் ஆகிருக்கு. அது வேறு எங்கேயாவது இந்த மாதிரி நடந்திருக்கா?
ஆமாம் சார், அதான் சார், இந்தியாவில் வந்து வெரி ரேரஸ்ட்டாக தான் நமக்கு இந்த மாதிரி, அதாவது ரொம்ப அரிதான வழக்கு தான் இந்த இது. கார்பஸ் இல்லாமல் கவுண்டபிள் கேசஸ் தான் ரிப்போர்ட் ஆயிருக்கு சார். நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு தான். டோட்டல் இந்தியாவிலே ஒரு 10 கேஸ் இருக்கலாம்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தான் இருக்கும் டோட்டல் இந்தியாவில் எடுத்தோம்னாவே. பட் அதுலேயும் நிறைய கேசஸில் இந்த மாதிரி இந்த கார்பஸ் இல்லாமல் இருக்கிறதுல அந்த மர்டர் அஃபென்ஸ் வந்து கோர்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்பொழுது அவங்க கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க சார்.
பட் வந்து ரொம்ப நம்ம டஃப் தான் ப்ரூவ் பண்ணுறது. பட் நம்ம கோர்ட் வந்து அந்த எவிடன்ஸ் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அந்த எஃபோர்ட்டும் அந்த பெயினும் அதே மாதிரி அந்த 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 இன்வெஸ்டிகேஷனுடைய ஆர்ட்டும் அதை வந்து கோர்ட் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
இந்த சம்பவம் எப்போ நடந்தது?
13/5/2022 10:30 மணிக்கு அங்கேருந்து கிளம்புறாங்க கோயில்பட்டியிலேருந்து. அந்த ட்ரெயின் ட்ராவல் ஆகும்போது திண்டுக்கல் கிட்ட வரும்போது, அதாவது 14/5/2022 ஏர்லி மார்னிங் 2:30 மணி, அதிகாலை 2:30 மணி அந்த டைமிங்கில் தான் அந்த பர்டிகுலர் இடத்துல வச்சு தூக்கி வீசியிருக்காரு. அது ஒரு காடு பகுதி. அது அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல வச்சு தான் வீசி இருந்திருக்காரு.
Thank you.